சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் உறவு உனக்கு உறுதியாக கிடைப்பார். சாயப்பா, நான் நேசிக்கும் உறவை விரைவில் திருமணம் செய்ய வேண்டும் என்று என்னிடம் வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? உன் வேண்டுதலை நான் ஏற்றுக்கொண்டேன். நிச்சயம் சொல்கிறேன், நீ நேசிப்பவர் உனக்கு உறுதியாக கிடைப்பார். நீ நேசிப்பவர் உனக்கு வரனாக கிடைப்பார். நீ மனதார நேசிப்பவரை உன்னை தேடி வருவார். நீ எந்த அளவிற்கு அவர் மீது பாசம் வைத்து அன்பு வைத்து உன்னுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, இதே போல்தான் அவரும் நினைத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது நீ நேசிப்பவர் அவர் மனதில் உன் ஞாபகம் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஏதோ காலத்தின் கட்டாயம் உங்களை பிரித்து வைத்து வேடிக்கை பார்க்கிறது. இந்த பிரிவு என்பது நிரந்தரம் இல்லை, மாறும். நான் உங்கள் இருவரையும் சேர்த்து வைக்கிறேன் மணமக்களாக. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. கவலைப்படாதே. ஏன் கவலைப்படுகிறாய்? உன் எதிர்காலம் மன வாழ்க்கை சீரும் சிறப்பமாக அமையப் போகிறது. நீ என் செல்ல குழந்தை. நான் சொல்வதை நிச்சயமாக நான் செய்து முடிப்பேன். என்னுடைய மிக முக்கியமான மந்திரம் என்ன என்றால் நம்பிக்கை மற்றும் பொறுமை. இது இரண்டு மட்டும் போதும். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ அனைத்திலும் வென்று விடுவாய். இது இரண்டு மட்டும் இருந்தாலே போதும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.